பால் மட்டும் இருந்தால் போதும், எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச அருமையான ரெசிபிங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லிட்டர் அளவுக்கு வந்து பால் எடுத்திருக்கேன். பால் வந்து நல்லா திக்காக இருக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியா பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பால் எடுத்துக்கோங்க, தண்ணி பால் சேர்க்க வேண்டாம். இப்போது ஒன்றரை லிட்டர் அளவுக்கு வந்து பாலை வந்து உடச்சிட்டு நல்ல ஒரு திக்கான பாத்திரம், அதாவது அடிக்கனமான பாத்திரத்தில் நம்ம வந்து உடச்சி ஊற்றிக்கணும். இதில் கூட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த பால் பாக்கெட்டை வந்து கழுவிட்டு தண்ணி ஊற்றுவீங்க சில பேர், அந்த மாதிரி கூட ஊற்ற வேண்டாம். தண்ணி சேர்க்காம இந்த ரெசிபி செஞ்சாதான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்றரை லிட்டர் அளவுக்கு வந்து பால் வந்து உடச்சி ஊற்றிட்டேன். உடச்சி ஊற்றிட்டு இதை வந்து அடுப்பில் வந்து நம்ம காய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி பால் வந்து சேர்த்துட்டு ஹையில் வச்சே நல்லா இந்த மாதிரி கிண்டி விடுங்க. பாத்திரம் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா பொங்க பொங்க பாலை வந்து காய்ச்சணும். ரொம்ப நேரம்லாம் காய்ச்ச வேணாம். டீ போடுறதுக்கு காய்ச்சுற நேரம் கூட தேவைப்படாது. ரெண்டு மூணு தடவை மட்டும் நல்லா இந்த மாதிரி பொங்கி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமனுடைய சாறை வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு லெமன் போதும். நம்ம வந்து ஒன்றரை லிட்டர் அளவுக்கு வந்து பால் எடுத்தோம்னா பெரிய லெமனாக ஒரு லெமன் உன்னுடைய சாறு புழிஞ்சுக்கலாம். லெமன் உங்ககிட்ட இல்லைன்னா வினிகர் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வினிகர் சேர்த்துக்குங்க இந்த இடத்துல. இப்போ லெமனுடைய சாறை நம்ம வந்து ஊற்றிட்டு இந்த மாதிரி அடுப்பை வந்து ஹையில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. ஊற்றின செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நல்லா திரிய ஆரம்பிச்சிரும். நல்லா பெரிய பெரிய கட்டி கட்டியாக இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் நம்ம வந்து திக்கான பால் எடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். பால் வந்து தண்ணியாக இருந்துச்சுன்னா காய்ச்சறதுக்கும் டைம் ஆகும், அது தெ திரியிறதுக்கும் டைம் ஆகும். திக்கான பால் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ரெண்டு மூணு கொதியிலே நல்லா திரிஞ்சு இந்த மாதிரி பெரிய பெரிய கட்டி மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வர்றதுக்கு நல்லா திக்கான பால் எடுத்தால் மட்டும்தான் இந்த பக்கம் வரும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு தெரியாமல் கூட இருக்கலாம். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. பால் எல்லாமே நல்லா முழுமையாக தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஜலிக்கில் வந்து ஒரு காட்டன் துணியை விரிச்சிட்டு அதில் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி அதை அலசி விட்டுருங்க. அதில் வந்து நம்ம லெமன் சேர்த்து தெரிய வச்சுருந்ததுனால லைட்டாக புளிப்புத்தன்மை இருக்கும். தண்ணி ஊற்றி பச்சை தண்ணி ஊற்றி நல்லா இப்படி அலசி விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் எடுத்து நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுருங்க. அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே நல்லா முழுமையாக வெளியில் வரணும். இந்த மாதிரி நம்ம நல்ல ஒரு மூட்டை மாதிரி நல்லா முடிஞ்ச வரைக்கும் நல்லா டைட்டாக கட்டி விட்டுட்டு அந்த ஜலிக்கிலே நீங்கள் அப்படியே வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நல்ல வெயிட்டான நல்ல கல் மாதிரி ஒரு பொருளை வச்சுருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு நைக்கிற அந்த கல்லை வந்து அதில் வச்சுட்டேன். அழுத்தும் போது நமக்கு வந்து அந்த பன்னீரோடைய ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போது அழுத்திட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு இப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். நமக்கு வந்து வீட்டிலே நல்ல ஹைஜீனிக்காக சூப்பரான நல்ல ஹெல்த்தியான பன்னீர் வந்து கிடச்சிருக்குங்க. நம்ம ஒன்றரை லிட்டர் அளவுக்கு வந்து பால் எடுத்திருந்தோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பன்னீர் கிடச்சிருக்கு. இந்த panneer recipe கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பன்னீரை வச்சு எவ்வளோ ரெசிபிஸ் இருக்குங்க.
ஹைஜீனிக்காகவும் செய்யலாம் நம்ம வீட்டில் செய்கிறதுனால. இதில் வந்து வினிகர்லாம் சேர்க்காதீங்க, அது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா க்யூப் மாதிரி, ஐஸ் க்யூப்ஸ் மாதிரி நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் பன்னீர் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு வீட்டில் அசத்துங்க. கண்டிப்பாக இதை வச்சு எத்தனையோ ரெசிபிஸ் இருக்குங்க. இந்த பன்னீரை வச்சு அடுத்து உங்களுக்கு வந்து அருமையான சப்பாத்தி, பரோட்டா, சாதத்து கூடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையான பன்னீர் கிரேவி செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ வந்து பன்னீர் கிரேவி செஞ்சோம்னா வீடியோ வந்து பெரிய லென்த் ஆகிடும். அதனால் பன்னீர் மட்டும் செஞ்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.